அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold 100% கடலெண்ணெய்.
இசைஞானி இளையராஜா இசையில் யோகி பாபு மற்றும் பூமிகா நடிப்பில் உருவாகியுள்ள த்ரில்லர் திரைப்படம் ஸ்கூல் மே 23 முதல் திரையரங்குகளில்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
நம்மளுடைய வீட்லயும் வந்து இம்மீடியட்டா நம்ம வந்து சொல்ற வாஸ்து சேஞ்சஸ் என்ன அப்படின்னு சொன்னா, இடிக்கணும், உடைக்கணும் அப்படின்னு. சில பேர் அதுக்கு ஒத்தே வர மாட்டாங்க. இந்த மாதிரி மாற்று வழியில இந்த வாஸ்துவை சரி பண்ண முடியுமா நம்மளால?
புதியதா கட்டும் பொழுது ஒரு செலவு, இடிக்கிறது ஒரு செலவு, அதை அப்புறப்படுத்துறது ஒரு செலவு, திரும்ப அதை கட்டுறது ஒரு செலவு. இந்த மூன்று விஷயங்கள்ல பணம் அப்படிங்கிறது நிறைய அதிகமா செலவாகும். அது போலவே இந்த மாதிரி சின்ன சின்ன இடிச்சு உடைச்சி கட்டுறதுக்கு உண்டான ஆட்கள் கிடைக்கிறதும் பெரிய விஷயமா இருக்கும். அப்ப இதெல்லாம் ஒரு சேலஞ்சஸா இருக்கும். அதுல இதை என்னால் மாற்றவே முடியாது, நான் என்னைக்கு இதிலிருந்து வெளியில் வர்றது அப்படின்னு சொல்லிட்டு புலம்பாதீங்க. ஃபஸ்ட்டு என்ன நடக்கும்னீங்கன்னா, புலம்புனீங்கன்னா நீங்கள் புலம்பும் பொழுது இந்த வீடு கரெக்ஷன் பண்ணுறதுக்கு விடாது. இதெல்லாம் எனர்ஜி சப்ஜெக்ட், இது வாஸ்து கிடையாது. ஒரு வீடு வாஸ்து தவறு அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிந்து கொண்டு புலம்பும் பொழுது அந்த வாஸ்து சரியாகிறதுக்கு அந்த வீடு விடாது, அந்த வீட்டோட எனர்ஜி அனுமதிக்காது. அந்த இடத்துல புலம்புறதை விட்டுட்டு அதுக்கு ஒரு மாற்று வழி இருக்கு. என்னன்னா, அந்த வீட்டுல நிறைய இழப்புகள் இருந்தாலும் ஓரிரண்டு நல்ல விஷயங்களாவது நடந்திருக்கும். அப்ப அந்த வீட்டுக்கு thanks பண்ணுங்க. திக்கா மேஜிக் பிகின் now அப்படின்னு ஒரு ஸ்டேட்டஸ்ல டைப் பண்ணி விடுறது, ஒரு ஃபேஸ்புக் ஸ்டோரியில போட்டு ஒரு சாங்ஸ், வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும்னு ஒன்று போடுங்க. பாசிட்டிவ் வைப்ஸா எது எதெல்லாம் நமக்கு வந்து அந்த வார்த்தையில் மாற்றம், வாழ்க்கையில் மாற்றம். வாஸ்து அப்படிங்கிறது கிரகத்தின் அடிப்படையில, நட்சத்திரங்களின் அடிப்படையில, பஞ்சபூதங்களின் அடிப்படையில வாஸ்து சொல்லி இன்னைக்கே இடிச்சாதான் இதுல சரி பண்ண முடியும், உடனே இடிக்கணும் அப்படிங்கிற கான்செப்டை நான் வலியுறுத்துறது இல்லை. ஏன்னா இதனால வாஸ்து அப்படிங்கிற இந்த சப்ஜெக்ட் மேல மக்களுக்கு நிறைய பயம் இருக்கிறதுனால வாஸ்து உண்மை. வடகிழக்கு படிக்கட்டு இருந்தால் தவறு தான். குடும்ப தலைவர், குடும்ப தலைவி, குடும்பத்தின் முதல் ஆண் வாரிசு, பெண் வாரிசு எல்லாரையும் பாதிக்கும். பொருளாதாரத்துல பாதிக்கும், வருமானத்தை வர விடாது, கல்யாணம் ஆக விடாது, குழந்தை கிடைக்க விடாது, அடுத்த லெவல் போக முடியாது, அப்படி ஸ்தம்பிச்சு நிற்கும்.
IBC bakthi நேயர்களுக்கு இனிமையான வணக்கம். இன்று நம்மோடு வாஸ்து நிபுணர் சஷ்டி ஸ்ரீ டி சரவணாதேவி அவர்கள் வந்து இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளலாம். வணக்கம்மா,
வணக்கம்மா நற்பவி, நல்லா இருக்கேன்ப்பா, சிறப்பா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? உங்களுடைய அதாவது காணொளிகள் மூலமாக வந்து ரொம்ப நிறைய பேர் வந்து நிறைய நிறைய பயன் அடைஞ்சிட்டு வராங்க. இன்னைக்கு என்னுடைய முதலாவது கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, குறிப்பாவே வந்து சிலருக்கு வந்து நோய் நிலைகளினுடைய அதிகப்படியான தாக்கங்கள் அப்படிங்கிறது அவங்களுடைய வாழ்க்கையில இருக்கும். அதுக்கு போய் மருத்துவரையும் போய் பார்ப்பாங்க.
ஏதோ ஒரு மருத்துவரை சந்திக்கிறப்போ அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, அவங்களுக்கு ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு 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 சிக்கல் இருக்கு, குறிப்பா ஒரு வயிற்றுல வந்து ஒரு கட்டி இருக்கு அப்படின்னு சொன்னா அதை ஆப்ரேஷன் பண்ணணும், இமீடியட்டா ரிமூவ் பண்ணணும், இந்த மாதிரி எல்லாம் சஜஷன் கொடுப்பாங்க. எப்பவுமே மனிதர்கள் ரெண்டாவது சஜஷனுக்கு போவாங்க.
நிச்சயமா.
செகண்ட் சஜஷனுக்கு போறப்போ அங்க வந்து அவர்களுடைய நண்பர்களோ நலன் விரும்பிகளோ வந்து ஒரு மாற்று வழி சிகிச்சை வந்து சொல்லுவாங்க. அப்புறம் சித்தாவா இருக்கட்டும், ஆயுர்வேதிக்கா இருக்கட்டும், இந்த மாதிரியான சிகிச்சை முறைகளை சொல்லுவாங்க. அதுல வந்து அவங்க பயனும் அடைஞ்சிருப்பாங்க, அவங்களுக்கான பிரச்சனையும் தீர்ந்திருக்கும். இந்த மாதிரி நம்மளுடைய வீட்லயும் வந்து இம்மீடியட்டா நம்ம வந்து சொல்ற வாஸ்து சேஞ்சஸ் என்ன அப்படின்னு சொன்னா இடிக்கணும், உடைக்கணும் அப்படின்னு சில பேர் அதுக்கு ஒத்தே வர மாட்டாங்க.
ஆமாங்க.
இந்த மாதிரி மாற்று வழியில இந்த வாஸ்துவை சரி பண்ண முடியுமா நம்மளால?
நம்ம iruppiyal vastu அப்படிங்கிறதேங்கம்மா இடிக்காம உடைக்காம, அதாவது இம்மீடியட் சொல்யூஷன் கொடுக்கக்கூடியதான் நம்ம iruppiyal vastu அப்படிங்கிற இந்த வீட்டுக்குள்ள வீடு கான்செப்டில் நான் செய்து கொடுக்கறது. ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி தான் நிறைய ஹெல்த் இஷ்யூஸு, வெல்த்தில், குடும்ப உறவுகளுக்குள்ள நிறைய ஒவ்வொரு இடங்களும் நேரடியாக இப்போ போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாங்கம்மா, ஒவ்வொரு வீடுகளும் ஒவ்வொரு விஷயத்தை நமக்கு சுட்டி காட்டுது. அப்படி பார்க்கும் பொழுது வாஸ்து அப்படிங்கிறது இடிக்கணும், உடைக்கணும். செங்கல் மணல் கம்பிகளாலான வீட்டுக்கு வாஸ்துல ரிசல்ட் எடுக்கணும்னா அதில் தான் தீர்வு இருக்குது, அதற்கு பரிகாரங்கள் கிடையாது. அந்த நிலையில நம்ம என்ன சொல்கிறோம், இடிக்கிறதும் உடைக்கணும். ஒரு மாடிப்படி தவறாக இருக்குது, உடைக்கணும். ஒரு டாய்லெட்டு தவறாக போட்டிருக்காங்க, அதை சரி பண்ணணும். இந்த மாதிரி ஏதாவது நம்ம சொல்லும் பொழுது அங்கே என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இடிக்கணுமா அப்படின்னோன்னா அந்த பயம் வந்துடுது. ஃபஸ்ட்டு வந்து ஒரு நல்ல பில்டிங்காக இருக்கும், புதுசாக இருக்கும், அல்லது பழசாக கூட இருக்கட்டும், ஒரு விஷயத்தை இடிக்கணும் அப்படின்னா மக்களுக்கு வந்து அது வந்து ஒரு பயத்தை தான் உருவாக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னன்னா, புதியதாக கட்டும் பொழுது ஒரு செலவு, இடிக்கும் பொழுது இடிக்கிறது ஒரு செலவு, அதை அப்புறப்படுத்துறது ஒரு செலவு, திரும்ப அதை கட்டுறது ஒரு செலவு. இந்த 3 விஷயங்கள்ல பொருளை அந்த பணம் அப்படிங்கிறது நிறைய அதிகமாக செலவாகும். அது போலவே இந்த மாதிரி சின்ன சின்ன இடித்து உடச்சி கட்டுறதுக்கு உண்டான ஆட்கள் கிடைக்கிறதும் பெரிய விஷயமா இருக்கும். அப்போ இதெல்லாம் ஒரு சேலஞ்சஸாக இருக்கும். அதில் கடனால் கஷ்டப்படுறவங்க நம்மளை வந்து வாஸ்து பார்க்குறாங்க அப்படின்னா, அவங்க கூப்பிட்டு நம்மளை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு வந்து பணம் வேணும் இல்லைங்களா, அந்த வாஸ்து கரெக்ஷன் பண்ணுறதுக்கு. அப்போ என்ன பண்ணுவாங்க, அடுத்தடுத்த யூடியூபுங்களை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. வடகிழக்கில் படி இருந்தால் என்ன பிரச்சனை, இங்கே டாய்லெட் இருந்தால் என்ன பிரச்சனை, பூஜை ரூம் இப்படி மாறி இருந்தால் என்ன பிரச்சனை, இந்த பிரச்சனைகளையே உள்வாங்கிக்கிட்டு புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. ஃபஸ்ட்டு நான் மக்களுக்கு சொல்கிறது என்னென்னா, எல்லா வாஸ்து நிபுணர்களும் எல்லா வாஸ்துவ பற்றியும் பேசட்டும், பஞ்சபூதத்தில் பேசட்டும், நட்சத்திரங்களை பேசட்டும், நான் சொல்கிற மாதிரி 360 டிகிரிக்குள்ளே பேசுகிறேன், இருக்கட்டும், எல்லாமே இருக்கட்டும். எல்லா விஷயத்துலையும் உங்கள் வீடு தவறாக தான் இருக்குது, 100% தவறாக தான் இருக்குது. ஆனால் அதில் பலதரப்பட்ட பிரச்சனைகளோடு நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க. அந்த இடத்துல புலம்பாதீங்க. என் வீடு இந்த வடகிழக்கில் இது இருக்கிறதுனால எனக்கு இது நடக்கலை, தென்கிழக்குல இது நடக்கிற, இது இல்ல, இது இப்படி இருக்கிறதுனால எனக்கு ஹெல்த் பிரச்சனை வந்துருச்சு. தென்மேற்குல எங்க வீட்டில் ஒரு போர்வெல் இருக்கிறதுனால என் குடும்ப உறவுகள்லாம் பிரிஞ்சு போயிடுச்சு. வடமேற்குல செப்டிக் டேங்கை வீட்டுக்குள்ள போட்டுட்டேன். எனக்கு வந்து எல்லா இடத்துலையுமே தடைகள், தாமதங்கள், அதிக கடன்கள், ஹார்ட் பிரச்சனை வந்துருச்சு. அப்போ எல்லாவற்றுக்கும் என் குடும்பத்தில் நடக்கிற எல்லா விஷயங்களுக்கும் எங்கள் வீட்டோட வாஸ்து தான் பிரச்சனை. இதை என்னால் மாற்றவே முடியாது. நான் என்னைக்கு இதிலிருந்து வெளியில் வர்றது அப்படின்னு சொல்லிட்டு புலம்பாதீங்க. ஃபஸ்ட்டு என்ன நடக்கும்னீங்கன்னா, புலம்புனீங்கன்னா, நீங்கள் புலம்பும் பொழுது இந்த வீடு கரெக்ஷன் பண்ணுறதுக்கு விடாது. இதெல்லாம் எனர்ஜி சப்ஜெக்ட், இது வாஸ்து கிடையாது. ஒரு வீடு வாஸ்து தவறு அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிந்து கொண்டு புலம்பும் பொழுது அந்த வாஸ்து சரியாகிறதுக்கு அந்த வீடு விடாது, அந்த வீட்டோட எனர்ஜி அனுமதிக்காது. செகண்ட் பாயிண்ட், சரி நான் வாஸ்தெல்லாம் கரெக்ஷனே பண்ணலப்பா, இந்த வீட்டை விட்டுட்டு வேற வீட்டுக்கு போயிடலாம். முடியவே முடியாது. நீங்கள் எவ்வளோ வாஸ்து தவறுகள் இருந்து ஒரு வாஸ்து நிபுணரே வந்து பார்த்துட்டு வீட்டை காலி பண்ணிடுங்க, இந்த வீட்டில் இருந்தால் இது நடந்துரும் அது நடந்துரும்னு உங்களை சொல்லியிருந்தால் கூட உங்களால் அந்த வீட்டை மாற்றவே முடியாது. ஏன்னா இந்த வீட்டில் இருந்துட்டு எவ்வளோ நீங்கள் புலம்புறீங்களோ அந்த அளவுக்கு இந்த வீடு வந்து உங்களை பிடிச்சி வச்சு அதற்குண்டான இறைய தேடிக்கிட்டே இருக்கும். ஏன்னா இந்த வாஸ்து அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனிதனோட உடம்பும் மனசும் எப்படி ஒன்றுக்கொன்று தொடர்புடையதோ அது போலவே உங்களோட உணர்வுகளுக்கும் உங்களோட வீட்டிற்கும் தொடர்பு உண்டு. ஏன்னா இப்போ நம்ம ஒரு உணவு, ஒரு லஞ்சு சாப்பிட போகிறோம், எல்லாமே வச்சாச்சு, சாதம் போட்டாச்சு, சாம்பார் போட்டாச்சு, பொரியல் போட்டாச்சு, கரெக்டாக சாப்பாட்டில் கை வைக்கிறீங்க. உங்களோட நெருங்கிய உறவினரோ அல்லது உங்களோட ரொம்ப டியரஸ்ட் ஃப்ரெண்டோ ஒருத்தருக்கு ஏதோ ஒன்று நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வருது, உங்களுக்கு ஒரு ஃபோனில் மெசேஜ் வருது. உங்களால் அந்த உணவை சாப்பிட முடியுமா? நிச்சயமாக உங்களால் சாப்பிட முடியாது. உங்கள் பசி அப்படின்னு நின்னுரும். ஏன்னா இந்த மனசில் ஒரு எண்ணம் தோணும், இந்த கட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த குடல் வந்து அந்த இயக்கத்தை அப்படியே நிறுத்திடும். மன வருத்தம் வந்துச்சுன்னா அங்கே வந்து குடல் வந்து இயக்கத்தை நிறுத்தும். அந்த சில இடங்கள்ல வந்து அல்சரை உருவாக்கும், அவங்களுக்கு கடன்கள் அதிகமாக. இந்த மாதிரி ஒவ்வொரு நம்மளோட உடல்ல உள்ள உறுப்புகளுக்கும் நம்மளோட உணர்வுகளுக்கும் நம்ம வீட்டுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. அந்த நிலையில நீங்க புலம்பிக்கிட்டே திட்டிக்கிட்டே இந்த வீட்டை இப்படி கட்டிட்டேனே, அவங்க கட்டினாங்க, எங்க அப்பா கட்டினாங்க, மாமனார் கட்டினாங்க, இதெல்லாம் தப்பா கட்டி வச்சதுனால என் குடும்பம் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் புலம்பும் வரை உங்களுக்கு வாஸ்துல தீர்வு கிடைக்காது. இதை நான் ஆணித்தரமா சொல்றேன். ரிசர்ச் பண்ணி இந்த பாயிண்ட்டை நான் எடுத்திருக்கேன். அப்போ புலம்பா இருந்து தான் ஆகணும்.
புலம்பாம, அதாவது புலம்பாம இருக்க முடியாதுல்ல.
ஏன்னா நமக்கு ஒரு விஷயத்துக்கு நீங்க சொன்ன மாதிரி தான் ஒரு கட்டி கேன்சர்னு தெரியுது, அதுக்குண்டான மருத்துவத்தை எடுக்கணும்னா கஷ்டம்தான், கீமோ பண்ணிக்கணும்னா கஷ்டம்தான், ஆனா எடுத்து தான் ஆகணும், வேற வழி இல்லையே. அதனால இந்த இடத்துல என்ன சொல்றேன்னா, வாஸ்து தவறுகள் இருக்கு, அதனால குடும்பம் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கு, ஓகே. ஆனா அந்த இடத்துல புலம்புறதை விட்டுட்டு அதுக்கு ஒரு மாற்று வழி இருக்கு. என்னன்னா, அந்த வீட்டுல நிறைய இழப்புகள் இருந்தாலும் ஓரிரண்டு நல்ல விஷயங்களாவது நடந்திருக்கும். அப்ப அந்த வீட்டுக்கு thanks பண்ணுங்க, நன்றி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 3 எழுத்து மந்திரத்தின் மூலம் எல்லா விஷயங்களையும் இந்த உலகத்துல சாதிக்கலாம். அப்ப இந்த thanks அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம அந்த வீட்டுக்கு, நீ எல்லாம் நிறைய எனக்கு இழப்பெல்லாம் கொடுத்துட்ட, என் பொருளெல்லாம் நிறைய இழந்துட்டேன், என்னோட கௌரவத்தை இழந்துட்டேன், என்னோட புகழ் இழந்துட்டேன், என்னோட வளர்ச்சி தடைபட்டு போச்சு, என் பிள்ளைங்களாம் நான் ஓரளவுக்கு படிச்சுட்டு அடுத்த லெவல் போகாமல் கஷ்டப்படுறாங்க, இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் எங்களையெல்லாம் உயிரோடு வச்சுருக்கேன், உனக்கு ஒரு நன்றி, அவ்வளோதான். ஏன்னா இது வந்து வாஸ்து அப்படிங்கிறது ரெண்டு விஷயத்தை வச்சிருக்கு. ஒன்று உயிர் பற்று, ஒன்று பொருள் பற்று. அப்போ எங்கெல்லாம் உயிரிழப்புகளை கொடுக்குதோ அங்கே பொருளாதாரத்தை பாதிக்கிறது இல்லை. எங்கெல்லாம் கடன்களை உருவாக்கி மீளா கடனில் கொண்டு போய் சிக்க வைக்குதோ அங்கே வந்து உயிரை காப்பாற்றிடுது.
உயிரை காப்பாத்துறது.
அப்போ இந்த ரெண்டு விஷயத்துல நம்ம வந்து கவனிக்கிறோம். இது எல்லாமே என்னன்னா, இந்த வீட்டுக்கு எப்பெல்லாம் பசிக்குதோ, எப்பெல்லாம் அதுக்கு இறை தேடுதோ, இறை வருதோ, ஒரு சிங்கம் மாதிரி புலி மாதிரி அதுக்கு எப்போ பசிக்குதோ அப்போ ஒரு ஆளை அதுக்கு உண்டான உயிரையோ ஆரோக்கியத்தையோ பொருளாதாரத்தையோ கெடுக்குது, உறவுகளையோ கெடுக்குது. அப்போ இந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு கட்டி இருக்குன்னு சொன்னோன்னே நம்ம வந்து அலோபதியில் போய் செக் பண்ணுறோம். அவங்க சொல்கிறாங்க இது கேன்சராக கூட இருக்கலான்னு சொல்கிறாங்க. அந்த நிலையில் யாருமே உடனே நம்ம வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறது கிடையாது. உடனே போகலாமா, அங்கே மூலிகை மருத்துவம் கொடுக்குறாங்க, அல்லது ஒரு சித்தாவை போய் பார்க்கலாமா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிற மாதிரி. இப்போ நாங்கள்லாம் என்ன பண்ணுவோம்னா கேன்சருக்கு ஹீலிங் கொடுப்போம், பிராணிக் ஹீலிங். ஏன்னா ஒரு சர்ஜரி நடக்குது அப்படின்னா கூட இப்போ சென்னையிலே பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு நான் ஹீலரு, என்னோட ஹீலர்ஸ் வச்சு ஹீலிங் கொடுக்குறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சர்ஜரி நடக்குது அப்படின்னா அந்த நேரத்தில் ஒரு ஹீலிங் பண்ணும்போது, பிஃபோர் சர்ஜரி ஆஃப்டர் சர்ஜரின்னு ஹீலிங் கொடுக்கும்போது, ஒரு சர்ஜரி நடக்கும்போது இத்தனை லிட்டர் பிளட்டு வெளியாகுங்கிற கான்செப்ட் இருக்கும். அந்த பிளட்டோட அளவு கூட குறையுது. இந்த ஹீலிங்க்கு அவ்வளோ ஒரு மிராக்கிள். இதெல்லாம் காஸ்மிக்லேருந்து நம்ம எடுத்து நம்ம வந்து அந்த எனர்ஜியை கொடுக்குறோம். இது வந்து பிராணிக் ஹீலிங்கில் ஒரு பெரிய சப்ஜெக்ட். அதில் நிறைய நிலைகளை நான் கடந்து இன்றைக்கி பெரிய அளவுக்கு பயிற்சியாளராக இருக்கிறதுனால இந்த மாதிரி சில விஷயங்கள் எப்படி மாற்று முறை மருத்துவத்தில் இருக்கோ அது போலவே வாஸ்து அப்படிங்கிறது கிரகத்தின் அடிப்படையில், நட்சத்திரங்களின் அடிப்படையில், பஞ்சபூதங்களின் அடிப்படையில் வாஸ்து சொல்லி இது இடிச்சாதான், நீங்கள் இன்றைக்கே இடிச்சாதான் இதில் சரி பண்ண முடியும், உடனே இடிக்கணும் அப்படிங்கிற கான்செப்டை நான் வலியுறுத்துறது இல்லை. ஏன்னா இதனால வாஸ்து அப்படிங்கிற இந்த சப்ஜெக்ட் மேலே மக்களுக்கு நிறைய பயம் இருக்கிறதுனால வாஸ்து உண்மை, வடகிழக்கு படிக்கட்டு இருந்தால் தவறு தான், குடும்பத் தலைவர், குடும்ப தலைவி, குடும்பத்தின் முதல் ஆண் வாரிசு, பெண் வாரிசு எல்லாரையும் பாதிக்கும், பொருளாதாரத்தில் பாதிக்கும், வருமானத்தை வர விடாது, கல்யாணம் ஆக விடாது, குழந்தை கிடைக்க விடாது, அடுத்த லெவல் போக முடியாது, அப்படி ஸ்தம்பிச்சு நிற்கும். இது உண்மை. ஆனால் இந்த மாடிப்படியை இடிக்கணுங்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. அப்போதான் அங்கே வீட்டுக்குள்ள வீடு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். இப்போ ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்ல ஒரு போர்ஷனில் எப்படி வந்து உச்சப்படுத்தி ஒரு வீட்டை நம்ம வந்து செலக்ட் பண்ணி கொடுக்குறோமோ புதுசாக வாங்குறதுக்கு, அது போல் ஒரு இடத்த செலக்ட் பண்ணி அந்த இடத்தோட அந்த இடத்துல வந்து நார்த் எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத பொறுத்து 360 டிகிரிக்குள்ள அந்த ரூமை கரெக்ட் பண்ணி அங்க தூங்கும் பொழுது, ஏன்னா இந்த வாஸ்து எப்ப வேலை பார்க்குது அப்படின்னா ஒரு மனிதன் தூங்கும் பொழுதுதான் அவனோட சுவாசத்தின் மூலமாக வேலை பார்க்கிறது. சயின்டிஃபிக்கா சொல்றேன். ஏன்னா ஜோதிடம் அப்படின்னா லக்னம், நட்சத்திரங்கள், ராசிகள், இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம சொல்லிட்டு போகலாம். திதிகள், இந்த மாதிரி ஒவ்வொன்றும் பஞ்ச அங்கங்கள் கொண்ட விஷயத்தை பத்தி அந்த கணித முறையில சொல்லக்கூடிய விஷயம் ஜோதிடம். ஆனா வாஸ்து அப்படிங்கிறது எப்போ பஞ்சபூத தத்துவமா இருக்கட்டும், நட்சத்திரமா இருக்கட்டும், ராசியா இருக்கட்டும், எந்த அடிப்படையில் வேணாலும் வாஸ்து சொல்லட்டும். சொல்லக்கூடிய வாஸ்து எந்த நிலையில் ஒரு மனிதனை இயக்குகிறது, ஒரு மனிதனை தடைப்படுத்துகிறதுங்கிறது இது வரைக்கும் யாரும் சொல்லலை. இதுக்கு பேஸ் இது ஒன்று நானே கண்டுபிடிச்ச விஷயம் கிடையாது. திருப்பதி கௌரு ரெட்டி அவரோட ஆராய்ச்சியில அவர் கொடுத்த சப்ஜெக்டை என்னோட குருநாதர் ஆய்வு பண்ணி அவர் வந்து 27 ஆண்டுகள் ஆய்வு பண்ண பிறகு அந்த அவர்கள் கொடுத்த அந்த சப்ஜெக்ட் வந்து இப்போ வந்து டெய்லி நம்ம வந்து எல்லா இடங்களுக்கும் டைரக்ட் விசிட் போகிறேன். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கொல்லி ஹில்ஸ்லாம் தார் ஜீப்பில் மலை உச்சிக்கே போகிற அளவுக்கு வாய்ப்பு கிடைச்சிது. அங்கே இந்த வாஸ்துவை நம்புகிற மக்களும் இருக்காங்க. பரவாயில்ல, அவங்களோட ஆர்வத்துக்கு நம்ம மதிப்பு கொடுக்கணும்னு சொல்லிட்டு போயிட்டு வந்தாங்கம்மா. அங்கே எங்கே போனாலும் வந்து நம்ம வந்து வாஸ்து அப்படிங்கிறது சயின்டிஃபிக்காக சொல்கிறோம். அந்த இடத்துல அவங்களுக்கு என்ன தடைபட்டிருக்குங்கிறத தெளிவான விளக்கத்தை ஃபஸ்ட்டு அவங்களுக்கு சுட்டி காட்டுறோம். அப்போது அங்கே டிகிரி பார்க்கும் பொழுது அவங்களோட விஷயங்கள்ல என்னென்ன தவறுகள் இருக்குது, அந்த தவறு அவங்கள என்ன பாதிப்பு கொடுத்துட்ருக்கு, என்ன சரி பண்ணால் என்ன நடக்கும்னு சொல்லும் பொழுது, அதாவது கொல்லி ஹில்ஸ்லாம் அவ்வளோ உயரத்துக்கு பொருளை கொண்டு போய் வீடு கட்டுறதே பெரிய விஷயம். நான் போய் அவங்கள இடித்து உடச்சி எல்லாம் கரெக்ட் பண்ணி கீழே நீ கொண்டு வந்து திரும்பி பொருளை மேலே கொண்டு போய் கட்டணுங்கிறதுலாம் சாதாரண விஷயம் கிடையாது. வாஸ்து மேலே அவங்களுக்குள்ள ஆர்வம், வாஸ்துவால் அவங்களுக்கு பலன் கிடைக்கணுங்கிறது அவங்களோட அமைப்பு. இந்த ரெண்டு விஷயத்துக்கும் நம்ம வந்து மதிப்பு கொடுத்து அங்கே வந்து வீட்டுக்குள்ள வீடு கான்செப்டில் ஒரு ரூமை செலக்ட் பண்ணி அதில் சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் பண்ணி இங்கே தூங்குங்க, இந்த திசையில் தலை வைத்து தூங்குங்க, இந்த மலர் மருந்தை பயன்படுத்துங்க, இந்த சுவிட்ச் வேர்டு நம்பரு இதெல்லாம் சொல்லியாச்சு. அரபலீஸ்வரர் அங்கே உள்ள சிவன் வந்து அரபலீஸ்வரர் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல், சக்தி வாய்ந்த ஈஸ்வரன். அவரை பிரதோஷ நாள் அன்னைக்கு பிரதோஷம் விரதம், காலையிலேருந்து வாட்டர் ஃபாஸ்டிங். தண்ணீர் அப்படின்னு சொன்னால் சந்திரன், சந்திரன் அப்படின்னா மனசு, மனசு தெளிவானா எல்லாமே நல்லா நடக்கும். நம்ம உடம்புலேயே 70% தண்ணி தான் இருக்குது. அப்போ எப்போதுமே விரதம் இருந்தால் முடிஞ்சவங்க ஹெல்த் நல்லா இருக்குன்னு தீர்க்கமாக உங்களுக்கு தைரியமாக இருக்கவங்க வாட்டர் ஃபாஸ்டிங் இருங்க, உங்கள் பிரச்சனைகள் படபடன்னு கிளியர் ஆகும். ஏன்னா சந்திரன் தான் ஒரு
வாட்டர் ஃபாஸ்டிங் அப்படின்னா என்னம்மா?
தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இருக்கணும், பசிக்காது, தண்ணி மட்டும் குடிக்கணும்.
குடிச்சிட்டு இருக்கோம். ஓகே.
உங்களோட எண்ணத்தை உணவு மேலே கொண்டு போகக்கூடாது. உங்களோட ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை தீர்ந்த மாதிரி நினச்சிங்க. அந்த பிரச்சனைக்கு ஒரு பிரார்த்தனை பண்ணுங்க. அந்த பிரச்சனையை நினச்சி கட் கிளியர் கேன்சல் சொல்லுங்க.
இதெல்லாம் உங்க மனசுல அன்றைய நாள்ல வந்து பெரிய வேற வேலைகளுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. அந்த ஒரு நாள் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும், எந்த விஷயம் உங்களுக்கு 10 பிரச்சனை இருக்கு, அதுல எந்த விஷயம் ஃபர்ஸ்ட் கிளியர் ஆகணும், அதை ஒண்ணை மட்டும் எடுத்து இந்த வாட்டர் ஃபாஸ்டிங் இருந்துட்டு மாலை நேரத்துல அந்த சிவன் ஆலயத்துக்கு போயிட்டு பால், தேன், இந்த மாதிரி கரும்புச்சாறு, இந்த மாதிரி முக்கியமாக ஸ்பெஷலாக இதை கொடுத்தா இது தீருங்கிற விஷயங்கள் இருக்குது. அப்போ இந்த மாதிரி இந்த தேன், கரும்புச்சாறு, பால் இதெல்லாம் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளோட கர்மா வந்து டக்கு டக்குன்னு இறைவன் வந்து அந்த மனமகிழ்ந்து, அதுவும் இன்னொன்று வந்து அந்த பாலுங்கிற வெண்மை வந்து அந்த பிரதோஷ வேளையில் அந்த நந்தி மேலே ஊற்றும் பொழுது அதை நீங்கள் பார்க்கும் பொழுது உங்கள் சக்கராஸ்குள்ள ஒரு ஆக்டிவேஷன், அப்போ இன்னும் கொஞ்சம் தெளிவாக நினைப்பீங்க. அப்போ வந்து அந்த தெய்வ சக்தியோடு நீங்கள் வந்து கனெக்ட் ஆவீங்க. அந்த மாதிரி தேன் ஊற்றி அபிஷேகம் பண்ணுறதும் அப்படிதான். பொருளாதாரத்தில் கடன்கள் நிறையா இருக்குது அப்படின்னா பிரதோஷத்தில் தேன், கரும்புச்சாறு எல்லா தெய்வங்களுக்கும் கொடுக்கலாம். கரும்புச்சாறு கொடுக்கறது வந்து இம்மிடியட் சொல்யூஷன். அது ஒரு ஃபீவரே வருதுன்னா ஒரு டோலோ 650 மாதிரி டக்குன்னு அந்த இடத்துல வந்து அந்த பிரச்சனை உள்ளுக்குள்ளே இருக்கத்தான் செய்யும். அந்த வலி வேதனைங்கிறது கிளியர் ஆயிரும். இப்போ ஒரு பிபியே அதிகமாகிடுச்சு, நம்ம ஒரு டேப்லெட் போட்டோம்னா அது குறையறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அந்த பிபிங்கிறது இன்னைக்கு ஒன்றும் புதுசாக வந்துடுதுல, இனிமேலும் தொடரும். ஏன்னா ஒன்ஸ் ஒரு தடவை பிபி வந்தால் வந்தது தான், முன்னாடியும் இருந்திருக்கும், இனிமேலும் இருக்க போகுது. ஆனால் அட் ப்ரெசன்ட் வந்து ஒரு ரிலீஃப். இந்த மாதிரி விஷயங்களை சொல்லிட்டு வந்திருக்கேன். இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் மாற்று முறை மருத்துவம் மாதிரி, அதாவது அப்படி சொல்லவே கூடாது, இந்த சரியான இந்திய மருத்துவம், மாற்று முறை மருத்துவங்கிற பேரே முன்ன தவறுன்னு சொல்லி நான் ஆர்கியூ பண்ணுவேன். இப்படி சொல்லவே கூடாது, இது தமிழ் மருத்துவம், இந்திய மருத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு பூட்டு அப்படி இருக்குன்னா ஒரு சாவி அப்படிங்கிறது இருக்கும். அந்த மாதிரி ஒருத்தர் வந்து இடிக்கணும் உடைக்கணும் அப்படின்னு சொல்றது பேசிக் வாஸ்து. நம்மளது வந்து அடுத்த லெவல் கொண்டு போகிறது. ரெண்டாவது வந்து இந்த வாஸ்து மேலே உள்ள பயத்தை தீர்க்கறதுக்கு தான் மலர் மருந்துகள் ஏற்கனவே நிறைய முறை சொல்லியிருக்கோம். இதில் வந்து நம்ம இன்னும் ஒவ்வொரு மடி மேலே போய் நிறைய டைரக்ட் விசிட் போகும்போது அந்த குடும்ப உறுப்பினர்களை வச்சு நம்ம பேசுகிறோம். எல்லாரும் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்லுவாங்க. அதாவது கணவன் மனைவி ரெண்டு பேரும் குறை சொல்லிக்குவாங்க ஃபஸ்ட்டு. அந்த இடத்துல நம்ம வந்து ரொம்ப கவனிக்கணும். ஒரு கன்சல்டன்ட் என்ன பண்ணுவான், அவங்க ரெண்டு பேரும் எப்படி பேசுகிறாங்க, என்ன வார்த்தைகளை ரிப்பீட்டடாக பேசுகிறாங்க, அதை வச்சு மலர் மருந்து செலக்ட் பண்ணணும். அதே மாதிரி குழந்தைங்க படிக்காமல் இருப்பாங்க. படிக்கிறதுக்கு ஏன் படிக்கலன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வந்து அவங்க வந்து ரீசன் 1000 கதைகள் சொல்லுவாங்க. அந்த கதைகள்ல முக்கியமாக அது எது வந்து இவங்களை தடுத்துட்டு இருக்கு, எந்த சக்கரா அஃபெக்ட் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு பிராணி ஹீலிங்னு அந்த ஒரு சக்கராவை மட்டும் அழகாக கிளியர் பண்ணி விட்டோம் அப்படின்னா ஈஸியாக ரெமெடி கிடைக்கும். மனசில் வந்து நெகட்டிவ் தாட்ஸு, சோலார் ஃப்ளெக்சஸ்னு ஒன்று, இங்கே ஒரு சக்கரா இருக்குது, பேக்கில் அதே பின்னாடி ஒன்று இருக்குது. அந்த சக்கராஸ் ரெண்டையும் கிளியர் பண்ணி அதுக்குன்னு சில கலர்ஸு இதெல்லாம் இருக்குது ஹீலிங்கில். அந்த கலர்ஸ் வச்சு க்ளீன் பண்ணி இந்த உனக்குள்ளே இருக்கிற பொறாமை எனர்ஜியை எடுக்கிறேன், அதாவது நெகட்டிவ் தாட்ஸை எடுக்கிறேன், இவனுக்குள்ளே இருக்க அந்த தாழ்வு மனப்பான்மையை எடுக்கிறேன்னு நம்ம சொல்லும் பொழுது நல்ல அப்கிரேடான ஒரு பிராணிக் ஹீலருக்கு எனர்ஜி அப்படியே கையோடு வரும்.
அப்படி எடுத்துட்டு கையை கிளென்சிங் கொடுக்கணும். கிளென்சிங் கொடுத்துட்டு எனர்ஜைஸ் பண்ணுறது. நல்ல எண்ணங்கள் உருவாகட்டும், நல்ல அன்பு கிடைக்கட்டும், மகிழ்ச்சியாக இருக்கட்டும் எல்லாருக்கிட்டையும், நல்ல இவனுக்கு படிப்பு கிடைக்கட்டும்னு சொல்லி பிளெஸ்ஸிங் கொடுக்கணும். அந்த இப்படி கையை வச்சிருக்கணும். இது வந்து இது யூனிவர்ஸ்லேருந்து காஸ்மிக்லேருந்து நம்ம வாங்குற எனர்ஜியை இங்கே அவங்களுக்கு கொடுக்குறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து நம்ம வாஸ்து மட்டும் பார்க்கறதில்ல. நம்மளோட சரவணாதேவி iruppiyal 369ங்கிறது வாஸ்து மட்டும் இல்லை, கூடுதலாக பல விஷயங்களையும் நம்ம ஆட் பண்ணுறதுனால டக்கு டக்குன்னு அவங்களுக்கு கிளியர் ஆகுது. இப்போ என்னோட லெவல் உங்களுக்கு எல்லாருக்கும் நான் தெரிவிச்சுக்கிற ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பல சேனல்களில் நான் பேசினாலும் எனக்கு ரொம்ப பிடிச்ச என்னோட அம்மா வீடு மாதிரி எனக்கு ஐபிசி. இதில் வந்து நான் எனக்கு இன்றைய லெவலில் நான் எனக்கு பிரபஞ்சம் எனக்கு கொடுத்துருக்கிற ஸ்டேட்டஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு ஊருக்கு போனால் ஒரு கிளைண்ட்டு சரியாகிறாங்கன்னா அவங்க 4 கிளைண்ட்டை எனக்கு ரெஃபர் பண்ணுற அளவுக்கு இன்றைக்கி வந்து இயற்கை வந்து இந்த காலம் என்னை உருவாக்கியிருக்கு. இது வந்து மிகப்பெரிய அளவில் இந்த யூனிவர்ஸுக்கும் நம்மளோட சேனலுக்கும் நான் thanks பண்ணுவேன். அந்த என்னென்னா, நீங்கள் ஒருத்தருக்கு வந்து எந்த துறையில், அது மருத்துவத்துறையாக இருக்கட்டும், இல்லை எது ஒரு தள்ளுவண்டி காய்கறி விற்கிறவங்களா இருந்தால் கூட தரமான பொருளை விற்றால் நிறைய கஸ்டமர் வருவாங்க. அது மாதிரி நம்ம துறையில் நம்ம சிறப்பாக வேலை பார்க்கும் பொழுது நமக்கு வந்து நிறைய அடுத்தடுத்த கிளைண்ட்டு வர்றாங்க. இன்றைக்கி தான் 45 நாட்களுக்கு அப்பாயின்மெண்ட்டு, எனக்கு பார்க்கறதுக்கு தான் டைம் இல்லாத அளவுக்கு போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு இந்த வீட்டுக்குள்ள வீடு கான்செப்ட்டு அவ்வளோ மிராக்கிளாக ரிசல்ட் கொடுக்குது. இன்னும் நிறைய விஷயங்கள் இதில் சொல்லிகிட்டு இருக்கு, சொல்லலாம். நேத்திக்கு ஒரு வீடு பார்த்தேன். அந்த வீடு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸு. இப்போ தான் வந்து 3 டேஸ் தான் ஆச்சு அவங்க வந்து கூடி வந்து. அங்கே போகும்போது நான் அவங்க அம்மா ஒரு பொண்ணு, அவங்க 2 பேர் தான் இருக்காங்க. எனக்கு இந்த கதையெல்லாம் தெரியாது. நான் சொன்னேன், இந்த வீட்டில் யாரும் ஜென்ஸ், ஏன்னா கிழக்கு மூடப்பட்ட வீடு, ஜென்ஸ் யாரும் இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். எப்படி உங்கள் வீட்டில் உங்கள் ஹஸ்பண்ட் இல்லையான்னு போய் எடுத்தோன்னே கேட்டால் அவங்களுக்கு ஒரு மாதிரி சங்கடமாயிரும் இல்லைங்களா? ஆண்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவாக இருக்குங்களே, வெளியூர் ஏதாவது போயிட்டாங்களா அப்படி கேட்டேன். அப்போ சொன்னாங்க, அவரை விட்டு நான் பிரிஞ்சு, பாப்பாவுக்கு 25 வயசு, நான் அவரை விட்டு பிரிஞ்ச 20 வருஷம் ஆச்சு. அவங்களுக்கு வந்து அவங்க சொல்கிறாங்க, இந்த அது ஏற்கனவே அவங்க பிறந்த வீட்டில் இதுக்கு ஒரு எந்த வீட்லேயுமே 4 வருடத்துக்கு மேலே இருக்க மாட்டாங்களாம், மாறிக்கிட்டே இருப்பாங்களாம் வீடு. எல்லா வீடுகள்லையும் இந்த கிழக்கு மூடப்பட்ட வீடு தான் எனக்கு கிடைக்கிது, ஏன்னு என்ன கேள்வி கேட்குறாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி கிழக்கு மூடப்பட்ட வீடு அப்படிங்கிறதுனால கண் பாதிப்படைஞ்சிருக்கு. இந்த வீடும் நம்மளோட உடம்பும் ஒன்றுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பாதிப்படைஞ்சிருக்கு. ஆக்சுவலாக அந்த அம்மா வந்து கணவரை விட்டு பிரிஞ்சு இருக்கிறது ஒரு பாயிண்ட்டு அந்த வீட்டோட அமைப்பு படி. அதன் பிறகு அப்படி கதறி அழுதாங்க. அவங்க கூட பிறந்தவங்க 3 பேருங்களாம், 3 பேருமே இன்னைக்கு இல்லை, பேரண்ட்ஸும் இல்லை, நான் தனியாக இருக்கேன். என் பொண்ணை இந்த வீடு பாதிக்குமா? வாடகை வீடு தான், அவங்களுக்கு என்ன 10 வருஷம் சர்வீஸ் இருக்குது, அது வரைக்கும் வாடகை கவர்மெண்ட்ல பில்டிங்னா வாடகை கம்மி இல்லைங்களா? இந்த வீடு என் பொண்ணை பாதிக்குமா பாதிக்காதா? அவங்களோட கேள்வி தான். நான் ஆல்ரெடி பாதிச்சாச்சு, எல்லாத்தையும் கடந்து வந்துட்டேன். ஆனால் இந்த வீடு என் வாடகை வீட்டுக்கு அந்த அம்மா வாஸ்து பார்க்குறாங்க. நான் சொன்னேன், நீங்கள் வாங்கி வந்த வரம் தான் இந்த பொண்ணும் வாங்கி வந்திருக்கு. காசி ஜாதகம், சனி கேது இணைவு இருக்குது, அதே பித்ருதோஷம், அதே பிரச்சனையோடு தான் இது வந்திருக்கு. ஆனால் நீங்கள் தெரியாமல் விட்டுட்டீங்க, இழந்துட்டீங்க. இந்த பொண்ணை நம்ம காப்பாற்றிடலாம், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வடக்க உச்சப்படுத்தி எனர்ஜெட்டிக்காக ஒரு ரூமை எனர்ஜி கிறிஸ்டல் வச்சு எனர்ஜியை காட்டி இந்த இடத்துல இந்த கரெக்ஷனை பண்ணிவிட்டு மாடலும் எப்படி கரெக்ஷன் பண்ணுன்னு அனுப்பி வச்சுட்டேன். இங்கே தூங்குங்க, கந்த கோட்டம் முருகனை பிடிச்சிக்குங்க, கிருத்திகையானா போயிட்டு வாங்க ஒரு பொழுது வாட்டர் ஃபாஸ்டிங். காரணமே சொல்லக்கூடாது. ஆஃபீஸ் போகிறீங்களா அன்றைக்கி லீவ் போட்டுருங்க, என்னால் இருக்க முடியாதுன்னா அமைதியாக வீட்டில் இருங்க, வாட்டர் ஃபாஸ்டிங் இருங்க. முருகனை கிருத்திகையில் கந்தக்கோட்டம் முருகன் இங்கே பாரிஸில் இருக்கார், அவரை போய் பாருங்கள். அவர் ஒரே தெய்வம் தான் உங்களுக்கு கை கொடுக்குறவர். மலர் மருந்துகள் வீட்டுக்குள்ளே Rescue Remedy தனியாக இருக்கும், எங்களுக்கு ஆண்கள் பாதுகாப்பு இல்லை, இந்த மாதிரி நிறைய கதைகள் அந்த அம்மா சொல்லும் பொழுது Rescue Remedy மலர் மருத்துவம் எப்பவும் ஒரு பாக்ஸ் வீட்டில் இருக்கட்டும், உங்கள் ஹேண்ட்பேக்கில் இருக்கட்டும், பாப்பாவுக்கும் ஹேண்ட்பேக்கில் போட்டு விடுங்க. 32 அப்படிங்கிற ஒரு நம்பரை ஒரு பேப்பரில் க்ரீன் பென்னில் எழுதி பாப்பாவோட பேக்கில் போட்டு கொடுங்க. அந்த நம்பர் உங்கள் பொண்ணை காப்பாற்றும். இந்த வீட்டுக்கு இப்போ நான் வந்துட்டு போயிட்டேன், உங்கள் சக்தியை மீறி எனக்கு ஃபீஸ் கொடுத்தும் பார்த்துட்டீங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தா உங்களுக்கு ஆக்சுவலாக வாடகை வீடு அப்படிங்கிறதுனால அதுவே உங்களுக்கு பெரிய விஷயந்தான். கொடுத்தாச்சு, பார்த்தாச்சு. இனிமேல் என்னோடய நம்பரில் கான்டாக்ட், அதாவது ஏற்கனவே சொல்கிறது தான், வாட்ஸ்அப்பில் வந்துருங்க, உங்களுக்கு எல்லா ஆலோசனையும் கொடுக்குறேன். இனி உங்கள் குடும்பத்தில் ஒவ்வொரு நாளும் வளர்ச்சி தான் அப்படிங்கிற கேரண்டி கொண்டு அந்த பொண்ணுக்கு ஒரு பெரிய ஆசை, கூகுளில் ஒர்க் பண்ணணும், அவ்வளோதான். கூகுளில் ஒர்க் பண்ண அடுத்த வருஷம் இந்த நாளுக்கு 365 நாட்களுக்குள்ளே நீங்கள் கூகுளில் ஒர்க் பண்ணுவீங்க. அதுக்கு நீங்கள் எப்படியெல்லாம் இமேஜின் பண்ணணும், என்னென்ன பண்ணணும் எல்லாமே சொல்லி கொடுத்துட்டேன். மைண்ட் பவர் எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் கிடைக்கும், கொடுக்கும் இந்த யூனிவர்ஸு, நம்பிக்கையோடு சொல்கிறேன்.
இப்படி நிறைய விஷயங்களை நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க. இந்த காணொளியில வந்து எங்களுடைய நேயர்கள் வந்து எதிர்பார்க்கிறது என்ன அப்படின்னா, உங்ககிட்ட இருந்து வர அந்த சுவிட்ச் வேர்ட்ஸ், இந்த காணொளிக்கான இந்த தருணத்துக்கான சுவிட்ச் வேர்ட்ஸ் அப்படின்னா எங்களுடைய நேயர்களுக்கு என்ன?
நிச்சயமாங்கம்மா. அதாவது நம்ம வந்து சுவிட்ச் வேர்ட்ஸு நம்பர்ஸு ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி தான் வாஸ்து குறைகள் நிறைய உள்ள வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய குழப்பங்கள், ஒரு தெளிவில்லாத மனநிலை, பிரச்சனைகள் தொடர்ந்து வரும். ஒரு பிரச்சனையை முடித்து வெளியே வந்தீங்கன்னா அடுத்தது காத்துக்கிட்டு இருக்கும், அடுத்தது 4 காத்துக்கிட்டு இருக்கும். இந்த சூழ்நிலையில தான் இன்றைக்கி மக்கள் வாழ்கிறாங்க. இதை வந்து வீட்டை சுற்றி உள்ள மரங்கள் இதெல்லாமே நிறைய சொல்லியிருக்கோம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இதில் குறிப்பாக நமக்கு வந்து அந்த பிரச்சனைகள் வரட்டும், வந்தால் சந்திக்கலாம். அதை சந்திக்கிற அளவுக்கு நம்ம வந்து இந்த பிரச்சனையை விட பலமான ஆளாக இருக்கணும். இதுக்கு வந்து நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நித்திகா ஸ்பிரிட், நித்திகா மேஜிக், இது வந்து எக்ஸலண்ட்டாக வேலை பார்க்குது.
ஆமா.
இதுக்கு ஒரு குரூப்பே போட்டாச்சு. இப்போ டெய்லி எனக்கு இது நடந்துச்சு அது நடந்துச்சுன்னு நிறைய சொல்கிறாங்க. ரொம்ப இன்னும் கொஞ்சம் இதை நல்லா விரிவாக கொண்டு போகணும்னு ஆசைப்பட்றேன். இது வந்து சிகிலோடே இருக்குது, அது ஒரு சிம்பிளோடே இருக்குது இந்த நித்திகா. அதை ஒன்று தூக்கி காலையில் வந்து நம்ம ஒரு ஸ்டேட்டஸில் வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, நித்திகா மேஜிக் பிகின் now அப்படின்னு ஒரு ஸ்டேட்டஸில் டைப் பண்ணி விடுறது, ஒரு ஃபேஸ்புக்கில் போடுறது, ஒரு ஃபேஸ்புக் ஸ்டோரியில் போட்டு ஒரு சாங்ஸ் வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும்னு ஒன்று போடுங்க.
பொன்மகள் வந்தால்னு ஒரு பாட்டை வந்து ரிங்டோனா வைங்க. இந்த மாதிரி எல்லாமே பாசிட்டிவ் வைப்ஸா எது எதெல்லாம் நமக்கு வந்து அந்த வார்த்தையில் மாற்றம், வாழ்க்கையில் மாற்றம். கடன் இருக்கு அப்படின்னு சொல்றதை விட எனக்கு இன்னும் பணம் தேவையா இருக்கு, இப்படி மாத்தி பேசுறது. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கடக்கும் பொழுதும் ரொம்ப அற்புதமான ரிசல்ட் கிடைக்கும். வாஸ்து பலம் இல்லை வீட்டில், வாஸ்து ஜீரோ. வாஸ்து வந்து அந்த வாஸ்து அப்படிங்கிற அந்த அடுத்தவங்க சொல்ற மாதிரி இருக்கட்டும், பஞ்ச பூதங்கள் வந்து இற தேடுது. அது வந்து உயிரா இருக்கலாம், உடலா இருக்கலாம், பொருளா இருக்கலாம், மனசா இருக்கலாம். அதுக்கு என்னன்னு தெரியாது. அதுக்கு தேவை சாப்பாடு, உணவு. இந்த பூதம் விழித்து கொள்ளும் போது அது ஒரு விஷயத்த செயல்படுத்திடுது. அப்ப இந்த பூதத்துக்கிட்ட இருந்து நம்ம எதிர்த்து போராடிலாம் ஜெயிக்க முடியாது. அப்ப அதோட கண் பார்வையிலேருந்து நம்ம ஒதுங்கணும் அப்படின்னா கட், கிளியர், கேன்சல். ஒரு பிரச்சனை வருதுன்னா ஒன்றும் நீங்கள் பண்ணணும், cut clear cancel, cut clear cancel, இதை மட்டும் சொல்லுங்க. அந்த விஷயம் உங்களை கடந்து உங்களுக்கு அந்த உணர்வே இல்லாமல் அது எப்படி வந்ததோ அப்படியே போயிடும். அது வந்து நீங்கள் ஃபீல் பண்ணவே மாட்டீங்க. அந்த பிரச்சனை உங்கள் முன்னாடி வரவே வராது. அதே மாதிரி ஒருத்தர் உங்களுக்கு கடன், அதாவது ஒரு நிறைய தெரிஞ்சோ தெரியாமலோ கடன் வாங்கிட்டீங்க. ஆனால் அந்த கடன் கொடுத்துருக்கிற நபர் வந்து உங்களை ரொம்ப நெருக்கிறாரு. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஐயோ வந்துருவாரே வந்துருவாரே, அவர் பேர் சம்திங் ஒரு ராஜேஷ் வந்துருவாரே, கடன் கேட்க வருவாரே. வேண்டாம் நினைக்காதீங்க. அவர் வரமாட்டாருன்னு நினைக்கக்கூடாது. நீங்கள் ஹாப்பியாக இருக்கிற மாதிரி நினச்சிக்கங்க. அவர் வரவே மாட்டார். அவரும் உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுப்பாரு. இந்த டைமில் எனக்கு கொடுத்துருங்கன்னு சொல்லும்போது நேர்மையாக வாங்கின கடனை அதற்குண்டான முயற்சிகளை பண்ணி பணத்தை ரிட்டர்ன் கொடுக்கறது தான் நல்ல விஷயம். அதுபோல் அந்த காலம் உங்களுக்கு வழிவிடும். அந்த கால அவகாசம் கிடைக்கும். அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம செய்யும் பொழுது பிரமாதமாக இந்த வாஸ்துவோட பலம் நமக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை இந்த காலம் நிச்சயமாக கொடுக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
நிச்சயமாமா நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. குறிப்பா வந்து இன்னைக்கு சொன்ன அந்த கட் கிளியர் கேன்சல் அப்படிங்கிற அந்த சுவிட்ச் வேர்ட்ஸ், நித்திகா பத்தி சொல்லியிருந்தீங்க. நித்திகா பத்தியும் நிறைய பேர் நிறைய விஷயங்களை வந்து பகிர்ந்திருக்காங்க. உங்களுடைய காணொலியும் நிறைய பேர் பார்த்திருக்காங்க. நீங்க இதுக்கு முன்னதாக கூட சொல்லியிருந்தீங்க. நிறைய பேருக்கு அது பயன் தரதா அமைஞ்சிருக்கு. இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் இந்த நேரத்தை அமைத்து கொடுத்த பிரபஞ்சத்துக்கும் நன்றி.
நன்றிங்கம்மா. நற்பவி.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold 100% கடலெண்ணெய்.
இசைஞானி இளையராஜா இசையில் யோகி பாபு மற்றும் பூமிகா நடிப்பில் உருவாகியுள்ள த்ரில்லர் திரைப்படம் ஸ்கூல் மே 23 முதல் திரையரங்குகளில்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.